அவருடைய முருகப்பெருமானுடைய ஒரு முகம் எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தால், மா என்றால் பெரிய, பெரிய இருள், இந்த உலகத்தினுடைய பெரு பெரிய இருள் அது நீங்குவதற்காக, மறு இன்றி விளங்க, குற்றம் குறையின்றி விளங்குவதற்காக பல கதிர் விருந்தன்று, பல கதிர்களை விரிக்கும் அந்த சூரியனைப் போல இந்த உலகத்திலே அறியாமையை, தீமை உள்ளிட்ட தீமைகளை அழிப்பதற்காக சூரியனைப் போல் விளங்குகிறது, பிரகாசமாக விளங்குகிறது ஒரு திருமுகம். அடுத்த திருமுகம் என்ன? ஒரு முகம் ஆர்வலர் ஏத்த அமர்ந்துகின்று ஒழுகி காதலின் உவந்து வரம் கொடுத்தன்றே. மூன்றாவது முகம் அந்தணர் என்று சொல்லக்கூடிய அந்த பிராமணர்கள், மறைய மறையை ஓதிய வேதியர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் செய்யக்கூடிய மரபுலி வடா என்று சொன்னால் முன்பு இருக்கக்கூடிய மரபில் சற்றும் பிசகாமல் செய்யக்கூடிய அந்த வேள்வியை பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதை பாதுகாத்து கொண்டிருக்கிறது, காவலுக்காக பார்த்து கொண்டிருக்கிறது அந்த ஒரு முகம். இதைத்தான் பழந்தமிழ் அரசர்களும் செய்தார்கள். இந்த முருகன் எவ்வாறு செய்தாரோ அதை போல்தான் அந்த வேள்வியை காப்பாற்றுவதற்காக ஒரு முகம் முருகப்பெருமானை ஒரு திருமுகம் பார்த்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக அடுத்த முகம் என்ன செய்கிறது? முனிவர்களுக்கு அந்த வேதத்தின் பொருளையும் அதற்கு விஞ்சி நிற்கக்கூடிய பொருளையும், விஞ்சி நிற்கக்கூடிய பொருள் என்றால் பரம்பொருள் பற்றிய அந்த விளக்கம், அவற்றையெல்லாம் சொல்வதற்காக, தன்னை பற்றி எடுத்துச் சொல்வதற்காக ஒரு முகம் முனிவர்களுக்கு சொல்வதற்காக குளிர்ந்த ஒளி வீசிக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறது.